Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு ஒரு வசனத்தை காட்டி தரேன் பாருங்க. மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்துல பதிமூணாவது வசனத்துல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு தெளிவான வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்குங்க. நீங்க கேட்கலாம், அப்ப நான்லாம் ரட்சிக்கப்படலையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நம்மளாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவ நம்ம இருதயத்துல முழு மனதோடு அவர் நமக்காக சிலுவையில் மரித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். நம்மளுடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தாருங்கிறத நம்ம விசுவாசிக்கிறோம். அப்பவே நம்ம ரட்சிக்கப்பட்டோம். அப்ப இந்த வசனம் எதை பத்தி குறிப்பிட்டிருக்குங்க? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான் அப்படின்னு. பாருங்க, இன்னைக்கு ஒரு சிலை செய்ய ஆரம்பிக்கிறோம். நிறைய இடங்களெல்லாம் போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கன்னியாகுமரி போற வழியில எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கல்லுல சிற்பங்களை செய்ய ஆரம்பிப்பாங்க. அது ஃபர்ஸ்ட் ஒரு கல்லா தான் இருக்கும். அந்த கல்லுல மெது மெதுவா அந்த சிற்பத்தை செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த உளியெல்லாம் வச்சு சுத்தியெல்லாம் வச்சு சுத்தி வச்சு அடிச்சு அடிச்சு உருவாக்குவாங்க. அதை பாதியிலே விட்டுட்டா அது ஒரு முழுமை அடையாது இல்லையா? எந்த இடத்துக்குமே அது பிரயோஜனம் இல்லாம ஆயிரும். அப்ப அதை முழுமைப்படுத்துவாங்க பாருங்க. அந்த சிற்பத்தை அழகா நேரம் எடுத்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை செய்யறவங்க நிறைய வேலைகளை நிறைய யுக்திகளை கையாண்டு அதை செய்து முடிக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். பெரிய பெரிய கோபுரங்கள்ல வைப்பாங்க. நிறைய அது இருக்க வேண்டிய இடத்துல கொண்டு அழகா சேர்த்துருவாங்க. ஒரு அது மகிமையான இடத்துல கொண்டு வச்சிருவாங்க பாருங்களேன். அதே போலதான் என் தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட என் தேவ ஜனமே, இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், இயேசுவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டுட்டோம். ஆனா நம்ம பழைய பாவ பழக்கத்துக்குள்ள மறுபடியும் போய் வாழும்போது அந்த ரட்சிப்பு முழுமை அடைகிறது இல்லை. அந்த ரட்சிப்பை நம்ம வந்து உதாசீனப்படுத்துறோம். அந்த ரட்சிப்பை உதாசீனப்படுத்தி வெளியே தள்ளுறோம். அதான் நான் ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டாச்சுல, இனி நான் எப்படி பா துன்மார்க்கமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் பரலோகத்துக்கு போயிருவேன், எனக்கு இனி பரிசுத்தம்லாம் தேவை கிடையாது, அதான் நான் ஒன்ஸ் ரட்சிக்கப்பட்டுட்டேன், இன்னைக்கு நான் எப்படி வாழான்னு வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் பரலோகத்துக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அநேகர் வஞ்சிக்கிறார்கள். வஞ்சனைக்கப்பட்டு மாட்டிக்கொள்ளாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. பாருங்க, இன்னைக்கு ஒரு இடத்துல நமக்கு ஒரு ஐடி கார்டு கிடைச்சிருச்சு, ஒரு வேலைக்கு ஒரு ஐடி கார்டு கிடைச்சிருச்சு. அந்த வேலை ஐடி கார்டு மட்டும் வச்சுட்டு நமக்கு சம்பளம் கிடைக்குமா? இல்ல. அந்த கம்பெனில நமக்கு ஐடி கார்டு தந்துட்டாங்க. ஆனா நம்ம உண்மையா வேலை செய்தா, எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாதான் அந்த ஒரு மாச சம்பளம் நம்ம கைக்கு வந்து சேரும் இல்லையா? அதே போலதான் நம்ம ரட்சிப்பு அடைஞ்சிட்டோம். இயேசுவால நம்ம ரட்சிப்பு அடைஞ்சிட்டோம். நம்ம பாவங்களுக்கு இனி தண்டனை கிடையாது. நம்ம பாவத்துக்கு அவர் சிலுவையில மரித்துட்டார், எல்லா பாவத்துக்கும் சிலுவையில மரிச்சிட்டாரு. ஆனா அவரோடு கூட இருந்து நம்ம அந்த பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்தை தேடும் போதுதான் அந்த ரட்சிப்புல முழுமை அடையும்.
பாருங்க, பேதுரு இயேசு கிறிஸ்துவ மறுதலித்து பின்வாங்கி போயிட்டாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்து திருப்பி வந்து கேட்கிறாரு, என்ன நீ நேசிக்கிறாரா யாரேன்னு மூணு தடவை கேட்கிறாரு. பேதுரு மறுபடியும் ஆண்டவர்கிட்ட அவருடைய அந்த உறவை, அந்த ரட்சிப்பை புதுப்பிக்கிறான். அதுக்கப்புறம் அவன் பிரசங்கிக்கும் போது மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்படுறாங்கங்க. அதே போல இன்னைக்கு மனசார நீங்க ஒத்துக்கொண்டீங்கன்னா கர்த்தர் உங்களை புதுப்பிக்க வல்லவரா இருக்கிறார். நீங்க இழந்து போன ரட்சிப்பை அவர் தர வல்லவரா இருக்கிறார். பாருங்க, நூறு ஆடு இருக்கு, அந்த ஒரு ஆடை தேடி வர்றார். தொண்ணூத்தொன்பது ஆடு மந்தைக்குள்ள இருக்கு, பிரச்சனை இல்லை. அந்த ஒரு ஆடு காணாம போன ஆட்டுக்காக இயேசு கிறிஸ்து இறங்கி வருகிறார். ஒருவேளை நீங்க கூட இந்த காணாம போன ஒரு ஆடா இருக்கலாம். கர்த்தர் இன்னைக்கு உங்களை தேடி வர்றார், திருப்பி வாங்க. இல்ல நீங்க சொல்லலாம், நான் முன்னாடி நல்லா இருந்தேன், ரட்சிக்கப்பட்டு நல்லா ஜெபம் பண்ணி நல்லா பைபிள் வாசித்து நல்ல ஆத்தும பாரத்தோடு நல்லா சர்ச்சுக்கு போய் ஒரு ஃபெல்லோஷிப்ல ஐக்கியப்பட்டு ஜெப குழுவெல்லாம் நடத்திட்டு இருந்தேன், நிறைய பேருக்கு சுவிசேஷம் சொல்லிட்டு இருந்தேன், இல்ல நான் மெசேஜ் கொடு மெசேஜ் எல்லாம் செய்திலாம் நான் எத்தனை சபையில போய் நான் கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு அந்த ரட்சிப்பை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த சத்தத்தின் மூலம் ஒரு விசை கூட உங்களோடு கூட பேசுகிறார். என்னிடத்தில் வா அப்படிங்கிறார். மறுபடியும் திரும்புங்க, முடிவு பரியந்தம் நாம் நிலை நிற்போம். பாருங்க, இந்த ரட்சிப்பு நமக்கு ஒரு கிஃப்ட், ஃப்ரீ கிஃப்ட்டுங்க. இந்த ரட்சிப்பை நம்ம எல்லாரையும் மாதிரி உதாசீனப்படுத்திடக்கூடாது. அதாவது ஒரு மனிதனுக்கு மிக தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சாப்பாடு தேவை இல்லையா? எதுக்கு இந்த உலகத்துல அவன் வாழ்றதுக்காக அவனுக்கு சாப்பாடு தேவை, மூணு வேளை சாப்பாடு தேவை. பாருங்க, நம்ம மரணத்திற்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்கு, த எட்டர்னல் லைஃப், ஹெவன்ல நித்திய ஜீவனை அடையணும். அது ஒரு மேன்மையான காரியம் இல்லை. நம்ம ஆவியில பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த ரட்சிப்பை முழுமையடையும் போதுதான் பரலோகத்துக்கு நம்ம போக முடியும். ஒருவேளை பாதியில விட்டுட்டீங்களா? பரவாயில்ல, கர்த்தர் பாதியில உங்களை கையை தூக்கி இழுக்கிறார். நீங்க வா, மறுபடியும் இந்த ரட்சிப்பை உங்களை புதுப்பிக்க வைக்கிறார். நீங்க உங்களை விட்டு கொடுங்க. எந்த இடத்துல நிக்கிறீங்கன்னு பார்க்காதீங்க, மறுபடியும் திரும்பி அவர்கிட்ட விட்டு கொடுங்க. இந்த ரட்சிப்பை இழந்து போயிடாதீங்க. அன்னாளுக்கு குழந்தை இல்லை, சாமுவேல் கிடைத்ததுக்கு அப்புறம் அன்னாள் ஒரு இடத்துல சொல்றாங்க பாருங்க பைபிள்ல, இந்த ரட்சிப்பை குறித்து அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க, ரட்சிப்பை குறித்து மேன்மை பாராட்டுறாங்க. அது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு நமக்கு கிடைச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம அதை உதாசீனப்படுத்திடக்கூடாது. இந்த உலகம் போற போக்குல நம்ம போகக்கூடாதுங்க. உலகம் பாவத்தை நோக்கியும் சாபத்தை நோக்கியும் அழிவை நோக்கியும் போய் கொண்டிருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட வாலிபர்களே, ரட்சிக்கப்பட்ட இளையோர்களே, விழுந்து போகாதீங்க. சத்ரு எவனை வஞ்சிக்கலாமோ எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, திரும்பி வாங்க. ரொம்ப தூரம் இருந்தீங்கனாலும் பரவாயில்ல, அவர் உங்களை மறுபடியும் புதுப்பிக்க வல்லவரா இருக்கிறார். ஆமென்.